ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 35. ஐயோ, இவ்வளவு பாசமாக பார்க்குறடி, அப்படியே உருகி போகிறேன் என்று ஆலிவன் நக்கலாக சொல்ல அவள் பட்டென்று பாத்ரூமை நோக்கி சென்றாள். கைகளை தூக்கி சோம்பல் முறித்த ஆலிவன் இதழ்களில் குறும்பு புன்னகை. முதன் முதலா அவளை தொட்டிருக்கிறேன் என்று அவன் புலங்காகிதம் அடைய அப்போதுதான் ஒன்று உரைத்தது. டே ஆலிவா, எடுத்த உடனே ஏன்டா அங்கே முத்தம் கொடுத்த? என்னதான் பொண்டாட்டி என்றாலும் பழக்கமில்லாத பெண், நெற்றி கன்னம் இப்படி கொடுக்காம நேராக மஞ்சத்துக்கு போயிட்ட என்று அவன் மனசாட்சி கேட்க, நான் என்ன பிளான் பண்ணியா கொடுத்தேன்? அவ துள்ளுனதில் எனக்கு எக்கு தப்பா மஞ்சத்தில் தஞ்சம் கொள்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நான் என்ன பண்ணுறது? இவ விஷயத்தில் எப்போவுமே நான் நேரடியாக ஆக்ஷனில் தான் இறங்க வேண்டியதாக போகுது என்று நினைத்தவன் மேலே ஒரு டிஷர்ட்டை எடுத்து போட்டுக்கொண்டு வெளியே வர முரளி வீட்டின் பின்பக்கம் உள்ள பாத்ரூமில் குளித்து உடைமாற்றி வந்திருந்தான். இவனை கண்டதும் வாப்பா என்ற வேலாயுதம், வள்ளி ஆலிக்கு காப்பி கொண்டு வா என்றார். கொண்டு வரவும் நீ குடிடா என்று முரளிக்கு கொடுக்க, இல்லைனே நான் முன்னாடியே குடிச்சிட்டேன் என்றான். ம் என்றவன் எழுந்து பின்பக்கம் முற்றத்திற்கு வந்தான். பொன்மலர் அங்கே இருக்கவும், மலரு அந்த வாசல் கிட்ட நில்லு, முரளி இந்த பக்கம் வந்தா அத்தான்னு கூப்பிடு என்றான். சரி என்று அவளும் போய் ஹாலுக்கும் முற்றத்துக்கும் இடையே இருக்கும் கதவிடம் போய் நின்று முரளியை பார்க்க அவன் கர்ம சிரத்தையாய் போனை பார்த்து தலை சீவிக்கொண்டு இருந்தான். ஆலிவன் அத்தை மாமாவிடம், அந்த பையன் பேர் முரளி, சொந்த ஊர் இந்த பக்கம்தான் என்றவன் அவனை பற்றின எல்லாத்தையும் சொன்னவன், அவங்க அப்பா வாரிசுப்படி ரொம்ப சீக்கிரம் முடி கொட்டிருச்சு, அந்த குறை தவிர வேற இல்லை, நல்ல திறமையானவன், நம்பிக்கையானவன், என் கூடவே பல வருடங்களாக இருப்பவன். நம்ம முத்துமலருக்கு பார்க்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா முத்துமலர்கிட்ட சொல்லி அவனை பார்க்க சொல்லுங்க, போகும்போது முடிவு சொல்லுங்க, அப்புறம் நான் பார்த்துக்கிறேன் என்றான். திடீரென மகளின் திருமண பேச்சு என்றதும் வேலாயுதம் திணறினார். என்ன மாமா என்றதும், தம்பி இவ்வளவு படித்து இம்புட்டு சம்பாதிக்கிற பிள்ளைக்கு நல்ல வசதியான வீட்டு பெண்கள் கிடைக்கும். ஆமா, இவனுடைய ஒரே குறை இவன் முடிதான், மற்றபடி கூடிய சீக்கிரம் பெரிய அளவு வசதியா வந்துடுவான். அழிவா, உன் மாமா மென்னு முழுங்குறாரு, ஒரு குண்டுமணி தங்கம் எங்ககிட்ட கிடையாது, அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? ஏதோ இந்த 1.5 வருஷமா உன் பொண்டாட்டி புண்ணியத்தில் 3 நேரமும் சாப்பிட்றோம், இதுவே பெரிய விஷயம். எங்கள் வசதிக்கு ஏதாவது கால் கை குறை உள்ள மாப்பிள்ளையா பாரு, கட்டி கொடுப்போம், அதுதான் எங்களால் முடியும் என்று வள்ளி உடைத்து பேச, என்னத்த நம்ம பொண்ணுக்கு என்ன குறைச்சல் அப்படியெல்லாம் மாப்பிள்ளை பார்க்க? ஆமாம் ஆமாம், குறை இல்லை, எதுவுமே இல்லையே. ஏதாவது இருந்தால் தானே அதில் குறை வரும். எதுவுமே இல்லைன்னா எப்படி குறை வரும் என்று வள்ளி சொல்ல வேலாயுதம் தலை குனிந்தார். மாமா, நான் எதுக்கு இருக்கிறேன்? முத்துமலருக்கு சின்னதாக டெய்லரிங் யூனிட் போட்டு கொடுக்க போகிறேன். அதுவே தொழில் செய்து சம்பாதித்து எல்லாம் வாங்கிக்கட்டும். அதுவரை கல்யாணம் ஆகாமல் வச்சுக்க முடியுமா என்ன? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் சொல்லுங்க என்றான். ஜோவிதா குளித்து உடைமாற்றி வெளியே வர ஹாலில் இருந்தவனை பார்த்து வாங்க என்றாள். அவன் பதறி எழுந்து குட் மார்னிங் மேம் என்றான். குட் மார்னிங் என்றவள் முற்றத்திற்கு வர அங்கே ஆலிவன் மாமா அத்தை கூட பேசிக்கொண்டு இருந்தான். இவளை பார்த்ததும் யோசித்து முடிவு எடுங்க, நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறேன் என்று உள்ளே போகவும், என்னங்க உங்களுக்கு என்ன தோணுது என்று வள்ளி கேட்க, எனக்கு ஒன்றும் புரியலை. நமக்கு யார் இருக்கா, ஆலிவன் தான். அவன் சொன்னால் சரியாத்தான் இருக்கும் என்றார் வேலாயுதம். என்ன பெரியம்மா என்று ஜோவிதா கேட்க வள்ளி ஆலிவன் சொன்னதை எல்லாம் சொல்ல, ஐ ஜாலி ஜாலி, நம்ம வேலையாத்தான் நல்ல வேலையாத்தான் வந்திருக்கிறாரு என்றவள் அடுப்படிக்குள் ஓடி முத்துமலரை பிடித்து இழுத்து, பெண் பார்க்க மாப்பிள்ளை வரும்போது இப்படியா இருக்கிறது என்று லேசான ஈரமாக இருந்த முடியை பிரித்து, ஏய் பொன்மலர் வாடி என்று உற்சாகமாக கூப்பிட, என்ன ஏது என்று ஓடி வந்த பொன்மலர் கிட்ட விஷயத்தை சொல்ல அங்கே ஒரே சந்தோஷம்தான். என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் முழித்த பெரியவர்களுக்கு இனி எதுவும் நம்ம கையில் இல்லை என்று புரிந்துவிட்டது. மேக்கப்பெல்லாம் வேண்டாம், சாதாரணமாக ரெடியாகுங்க என்றார் வள்ளி. ஆலிவன் குளித்து உடைமாற்றி வந்தவன், முரளி உனக்கு ஒரு பெண் பார்த்து இருக்கிறேன், இப்போ வரும் பாரு, பிடிச்சா சொல்லு, அம்மா கிட்ட பேசுறேன், இல்லைன்னா வேற பொண்ணு பார்ப்போம் என்றான். நீங்க சொன்னா சரிண்ணா என்றான். இல்லைடா, வாழ்க்கையில கல்யாணம்ன்றது ஒரு முறைதான், அவரவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிறது தான் நல்லது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி அமையாது, அமைஞ்சதை பிடிச்சதா மாத்திக்க வேண்டியது தான் என்றபோது அதை கேட்டபடியே வந்தாள் ஜோவிதா. ஓஹோ, அதுதான் ஐயா காலையில் என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டாரா? இவருக்கு பிடிச்சது கிடைக்கலையா? இவருக்கு பிடிச்சது கிடைக்கல, சரி, அதுக்கு எனக்கு என்ன பிடிக்குதுன்னே கேட்கலையே இவரு என்று நினைத்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் முற்றத்தின் ஒருபுறம் கிடந்த டைனிங் டேபிளில் ஆலிவனும் முரளியும் அமர்ந்தார்கள். நீயும் உட்காரு என்றான் ஆலிவன். ஜோவிதா கணேஷை கூட்டிக் கொண்டு வந்து அமர்ந்தாள். பொன்மலர் அடுப்படியை விட்டு வெளியே வரலை. முத்துமலர்தான் அவர்களுக்கு பரிமாறினாள். அவள் கை லேச நடுங்கியது. வள்ளி உதவினார். இதுதான் பொண்ணு என்றான் மெல்ல ஆலிவன். ம் என்ற முரளி நன்றாகவே முத்துமலரை பார்த்தவன், எனக்கு தான் உங்கள் மாமா குடும்பத்தை நல்லா தெரியுமே என்றான். ம், என்னோட சொந்தமாக பார்க்கறது வேற, உனக்கு சொந்தமாக ஆக்கிக்கிறதுங்கிறது வேற என்றான் ஆலிவன். ம் என்றான். அதன் பிறகு அவர்கள் சாப்பிட்டதும், ம் போய் ரெண்டு ரெண்டு செட்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வச்சுக்க, நாம் வெளியூர் போகிறோம், உடனே வந்துடலாம் என்றான். அவள் ஏதோ பேச வர, முரளி அவள் ஏதோ பேச வர முரளி வர்றான் என்று வேலாயுதம் வள்ளி இவர்களிடம் விடைபெற்று, அண்ணா நான் வெளியில் நிற்கிறேன் வாங்க என்று மரியாதையாக விலகி வெளியே போக வேலாயுதமும் மற்றவர்களும் போக, மாமா இருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம், முடிஞ்சா நாளை காலையில் வருவா, இல்லைன்னா முரளி கொண்டு வந்து விட்டுடுவான் என்றார். சரிப்பா என்றார் வேலாயுதம். சரி மருமகனே, கூட்டி போகிற என் மகளை அழுக விட்டு கூட்டிகிட்டு வராத, எதுவா இருந்தாலும் இனி இவ தான் உனக்கு, உன்னோட நல்லது கெட்டது எல்லாம் இவ கூட தான், இவளை அழுக வைக்காத என்றார் வள்ளி. அத்தான் எதுக்கு வம்பு, பேசாம அக்காவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அழுகாதில்ல என்று கணேஷ் கேட்க, வாயை மூடுடா எருமை என்று வள்ளி அதட்ட ஆலிவன் எதுவும் சொல்லலை. ஜோவிதா கணேசை முறைத்தபடி, போடா உனக்கு ஒன்றுமே வாங்கிட்டு வரமாட்டேன் என்றாள். ஐயோ அக்கா அப்படிலாம் பண்ணக்கூடாது என்றான். போடா என்று அவனை வம்பிழுத்து விட்டு போய்விட்டாள். முத்துமலர் பின்பக்கம் நின்றபடி காம்பவுண்ட் சுவர் தாண்டி காரின் மேல் சாய்ந்து நின்று இருந்த முரளியை பார்த்தாள். ஆள் நல்லா தான் இருக்கார், முடிதான் முன்புறம் ரொம்ப குறைவா இருக்கு என்று நினைத்தாள். அவள் பின்னாடி வந்து நின்ற பொன்மலர், என்னக்கா மாப்பிள்ளையை இப்பத்தான் நல்லா பார்க்குறியா என்று கேட்க திடுக்கிட்ட முத்துமலர் ஆத்தி என்று பயத்தில் நெஞ்சில் கை வைத்தவள், ஏண்டி எருமை இப்படியா பின்னாடி வந்து நின்று பயமுறுத்துவ? ஒரு நிமிடம் என் உயிரே போச்சு, அம்மா அப்பா தான் வந்துட்டாங்களோன்னு பயந்து போயிட்டேன் என்றாள். என்ன பயம், அவங்க சொன்ன மாப்பிள்ளையத்தானே பார்க்குறதுல என்ன தப்பு என்றவள், முடிதான் இல்லை, மூளை ரொம்பவே இருக்கு, இல்லைன்னா அத்தாங்கிட்ட வேலை பார்க்க முடியுமா? என்ன இருந்தாலும் அத்தானின் ஆதரவு கடைசி வரை உனக்கு இருக்கும் என்றவள், நமக்கு அம்மா அப்பா பார்க்க சொன்ன மாப்பிள்ளையை நமக்கு அம்மா அப்பா பார்க்க சொன்ன மாப்பிள்ளையே வேற என்ன? பொன்மலர் ஆலிவனிடம் அம்மா அப்பா பேசினதை சொன்னாள். உண்மைதாண்டி, நமக்கு அத்தானோட புண்ணியத்தில் இந்த அளவு வாழ்க்கை கிடைக்கிறதே பெரிய புண்ணியம்தான் என்றாள் முத்துமலர். அங்கே ஹாலில் நின்ற ஆலிவன், உன் அக்காவுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, அதை பார்க்கத்தான் நாம் இப்போ போகிறோம் என்றான். அவ்வளவுதான், எங்கே இருந்துதான் அவ்வளவு சந்தோஷம் வந்ததோ. என்னது பாப்பாவா, அக்காவுக்கா? ஐ ஜாலி ஜாலி என்று அவன் தோள் இரண்டிலும் கை வைத்து அப்படியே துள்ளி குதித்தாள். சற்று நேரம் அவள் சந்தோஷத்தை பார்த்தவன், மெதுவா குதிடி, இது வேற பழைய வீடு, திரும்பவும் விரிசல் விட்டுக்க போகுது என்றான். ஏன் விரிசல் விழுகுது என்று அவள் புரியாமல் கேட்க, அப்புறம் உன்னோட வெயிட்டு தாங்கணும் இல்லையா, அதுக்குத்தான் என்றான். அவனை முறைத்தவள், ஏ அக்கா கணேஷ், பொன்மலர் ஓடிவாங்க என்று பின்பக்கம் கத்தியபடி ஓடியவளை கண்ட வள்ளி, முட்டாய காட்டி கூட்டி போற, ஏமாத்தாத என்றார். என் அக்காவுக்கு பாப்பா பிறந்திருக்கிறான், பார்க்க போறேன். ஐ ஜாலி, எங்க வீட்டில் குட்டி பாப்பா என்று குதூகலமாய் குதிக்க, ஜோவி சீக்கிரம் வா, இல்லை நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன் என்று அவன் கிளம்ப, ஐயோ கேபி என்னை விட்டுட்டு போயிரும், நான் போய் பாப்பாவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன் என்று துள்ளி குதித்து அறைக்குள் ஓடியவள் தனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு 10 நிமிடத்தில் கிளம்பினாள். அனைவரிடமும் விடைபெற்று காரில் ஏற ஆலிவன் காரை ஓட்ட பின்புறம் முரளி ஏறிக்கொள்ள ஆலிவன் பக்கத்தில் ஜோவிதா அமர்ந்து கொண்டாள். கார் சீறி பாய்ந்தது. அக்காவுக்கு திடீர்னு எப்படி குழந்தை பிறக்கும் என்று அவள் கேட்க பின்புறம் திரும்பி அவன் பார்வையால் முரளியை காட்டி முறைத்தான். இவர் தானே கார் ஓட்டுறாரு, அப்புறம் எதுக்கு கூடவே இந்த லக்கேஜையும் கூட்டிக்கிட்டு வந்தாராம் என்று நினைத்தவள் முகத்தை உம்மென்று வைத்து கொண்டு வந்தாள். அப்போது பொன்மலர் ஃபோன் பண்ண என்னடி என்று கேட்க அவள் முரளி பற்றி அத்தான் கிட்ட நல்லா விசாரி, நாங்கள் எல்லாம் கேட்க முடியாது, நீ அவரை பற்றி அவர் குடும்பம் பற்றி விசாரி, முடிஞ்சா அவர் வீட்டை கூட போய் பார்த்துட்டு வா என்றாள். அப்போதுதான் முரளியே அவன் ஏன் கூட்டி வந்தான் என்று அவளுக்கு புரிந்தது. தலையில் தட்டி கொண்டவள் ஓகே ஓகே என்றாள். அவளுக்கு அக்கா எப்போ கன்சீவ் ஆனா? என்கிட்ட ஏன் அதை சொல்லலை? எப்போ வளகாப்பு நடந்தது? எனக்கு ஏன் அவங்க சொல்லலை? நீங்கள் ஏன் என்னை அதுக்கு கூட்டிக்கிட்டு போகலை என்று ஏகப்பட்ட கேள்விகள் அவள் சின்ன மூளையை குடைந்தது. அவளுக்கும் கேட்க ஆசைதான். ஆனால் அவன்தான் பேசாதே என்று வாய்க்கு பூட்டு போட்டு விட்டானே என்று அவன் மேல் எரிச்சலாக வந்தது. காரை ஓட்டினாலும் அவன் பார்வை என்னவோ மனைவி மேல்தான். நேற்று இரவு வரும் வரை கூட இந்த மாதிரி நினைவுகள் அவனிடம் இல்லை. இப்ப ஏதோ அப்படியே இவளை கைகளில் அள்ளி கொண்டு யாருமில்லா தீவுக்கு போக வேண்டும் என்று தோன்றியது. இவளுக்கு இது ஃபைனல் இயர். இந்த வருடம் அவள் படிப்பு முடிந்துவிடும். இன்னும் சில மாதங்கள் தான். அதற்குள் இவர்கள் வாழ்க்கை சரியாகணும். அதுவா சரியாகாது, அவன்தான் சரியாக்கணும். அதுக்கு என்ன பண்றது என்று யோசிக்க இப்ப நேரம் இல்லை. இதற்கு மேல் நான் வாயை மூடிக்கொண்டு இருந்தா இவள் ஏதாவது கேட்பாள் என்றவன் முரளியிடம் தொழில் பற்றி பேசினான். கிட்டத்தட்ட வரும் வரை இனி அவன் என்னவெல்லாம் செய்ய திட்டமிட்டு இருக்கிறான், யார் யாருக்கு எந்தெந்த பொறுப்பு அடுத்து இருக்கு, எப்ப அவன் ஜெர்மனி போறான், எப்ப வருவான் என்று இருவரும் அடுத்தடுத்து அவர்கள் செய்ய வேண்டியதை பற்றி பேசினார்கள். இவர்கள் பேச்சிலிருந்து ஜோவிதா புரிந்து கொண்டது, ஆலிவன் 4 தொழில்களை செய்கிறான், எல்லாவற்றிற்கும் தனித்தனி நிர்வாகிகள் இருக்காங்க. நண்பர்களுடன் வெளிநாட்டில் தொழில் தொடங்கி தொழில் தொடங்கி உள்ளான். இவன் நண்பன் அங்கே நிரந்தரமாக தங்கி தொழிலை பார்க்கிறான். இவனும் பிரதாப்பும் அவ்வப்போது போய் பார்க்கிறார்கள் என்று புரிந்து கொண்டாள். 1.5 வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது அவனும் அவளும் பார்த்து பேசி. ஆமாம், வெறும் வாய்ஸ் மெசேஜ் தான் போடுவான். ஃபோன் பண்ணி பேச மாட்டான். இவ அது கூட போட மாட்டாள். அவன் போட்டதை கேட்பாள். சில சமயம் எல்லாவற்றையும் கிளவுடில் வைத்து கேட்பாள். அவன் பேச்சை கேட்கும்போது இப்போதே போய் அவனை பார்க்க வேண்டும், அவன் ஆசைப்படுவதை செய்ய வேண்டும் என்று தோன்றும். ஆனால் இதோ நேரில் பார்க்கும்போது அவன் பண்ணும் காரியங்கள் அவளுக்கு அத்தனை கோபத்தை கொடுக்கும்.